Hey hi மக்களே, welcome back to channel. So இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, black soldier fly larvae வந்து ஈஸியாக நம்மளோட கோழி கூட்டு பக்கத்துலேயே இருக்க பூச்சிகளை வச்சு எப்படி செய்கிறது, அந்த செய்கிறதுக்கான பேஸ் எப்படி வந்து உருவாக்குறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு பண்ணி டெமோவை காட்ட போகிறேன். ஸோ உங்களுக்கு தெரியும், நம்மகிட்ட ஏற்கனவே black soldier fly வந்து நம்ம வளர்த்துக்கிட்டு இருந்தோம், கோழிகள் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். குறிப்பிட்ட ஒரு மாதம் வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் ஒரேடியாக ஃபீட் பண்ணிவிட்டு இப்போ வந்து அதை ஸ்டாப் பண்ணியிருக்கோம். ஸோ மறுபடியும் நான் ஆரம்பிக்க போகிறேன். எப்படி ஆரம்பிக்கிறது, என்னென்ன அதுக்கு தேவை ஃபஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா black soldier fly வந்து இப்போ நம்மகிட்ட இல்லை, கொஞ்சம் கூட இல்லை. ஸோ நம்ம இப்போ எங்கேருந்து எடுக்க போகிறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, கோழி கூடு இருக்கு இல்லையா? ஸோ இப்படி நம்ம சரௌண்டிங்கில் எங்கேயாவது ஒரு இடத்துல அது இருக்கும். அதுகளை நம்ம இப்போ எப்படி நம்மளோட பின்னுக்கு வரவழைக்கிறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை டெமோவை நான் உங்களுக்கு வந்து பண்ணி காட்ட போகிறேன். இன்றைக்கி பாருங்கள், மறந்துடாதீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கோங்க. ஸோ ஃப்யூச்சரில் இன்னொரு 3 or 4 டேஸில் எப்படி அது வந்து அந்த ஈ வந்து முட்டை விட்டு லாவா உருவாகுது அப்படின்ற வீடியோவை நான் எடுத்து போடுவேன். ஸோ அந்த வீடியோலாம் உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். ஸோ black soldier fly அப்படின்னா என்னென்னு தெரியாதவங்களுக்கு நான் அந்த சைடில் பிக் ஒன்று போடுறேன்னு பாருங்கள். ஸோ இதுதான் black soldier fly. என்னோடய வீடியோஸ் இருந்துச்சுன்னா அதுலேயும் ஒரு வீடியோ நான் ஆட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது வந்து கோழிக்கு நம்ம வந்து கடையில் வாங்கி ஃபீட் பண்ணுற ஃபீடு இல்லாமல் ஆரோக்கியமான நல்ல ப்ரோட்டீன் சத்துள்ள ஒரு ஃபீட் ஒன்று கொடுக்கணும்னா இது மாதிரி புழுக்கள் வந்து நம்ம ஃபீட் பண்ணலாம். அது வந்து எப்படி ஃபீட் பண்ணுறது அப்படின்றதையும் ஃப்யூச்சரில் வர வீடியோஸ்களில் உங்களுக்கு நான் வந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஓகே, ஸோ இப்போ வாங்க போயிட்டு எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஓகே கைஸ், ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ஒரு பிளேட் ஒன்று தேவை. நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். ஓகே, இது வந்து நம்ம கோழிக்கு சாப்பாடு வைக்கிறது, இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்மகிட்ட வந்து இந்த பக்கெட் இருக்குது. இந்த பக்கெட்டில் ஒன்று நம்ம வந்து கோழி தீவனம் எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ கோழி தீவனம் இதில் ஒன்று எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ கோழி தீவனம் எடுத்துகிட்டு வரேன், வாங்க போகலாம். ஓகே, ஸோ கோழி தீவனம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆட்டுப்பட்டிகளுக்கு வச்சுருக்கோம் ஒரு பேரல் ஒன்று போட்டு அதில் வந்து கோழி தீவனத்தை எடுத்துக்குவோம். ஓகே, ஸோ கோழி தீவனம் வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ இவ்வளோ நமக்கு மிச்சம். இதுக்கு வந்து நம்ம தவிடும் வந்து சேர்க்க போகிறோம். அதனால் இந்த கோழி தீவனத்தில் கொஞ்சம் வந்து கோழி குஞ்சுக்கு நான் ஃபீட் பண்ண போகிறேன். இப்போ அங்கிட்டு போ, அங்கிட்டு போ, அங்கிட்டு போ.
ஓகே, ஸோ ஓகே மக்கள், இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான ஃபீட் வந்துருக்குது. இது வந்து கோழி தீவனம். இதை நான் அப்படியே வந்து இப்படி போட்டுக்கிறேன். இப்போ நமக்கு இதுக்கு மிக்ஸ் பண்ணுறது தேவை தவிடு. ஸோ வாங்க போய்ட்டு தவிடையும் எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் நான் கொண்டு வந்ததில் கொஞ்சம் போல் தீவனம் வச்சுருக்கேன். கூடுதலாக கொண்டதுனால அதை நான் வந்து இப்போ என் கோழி கொடுக்க போகிறேன். ஏய் இரு இரு இரு, அங்கே இரு அங்கே இரு அங்கே இரு அங்கே இரு.
At 29 and I find myself wondering what did happen to the last 10. I ran away with my life, fast forward, never turn back again. It's kind of funny that the more we pass time, the more we need to set them rewind. And 19 was the year I had to leave you, but now I'm seeing all the signs. Is this really happening? I can't believe it's true. I'm just as surprised as you. Is this really happening? I can't be too sure, but one day I'll be.
Okay மக்களே, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தவிடு இருக்குது. நம்ம தவிடு பேக்கில் தவிடையும் எடுத்துக்கலாம். ஓகே சரி, தவிடு எடுத்தாச்சு, வாங்க போகலாம். ஓகே மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னா தவிடும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ தவிடு வந்து இதோடு சேர்த்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து கோழி தீவனம் இருக்குது, அதோடு சேர்த்து தவிடு இருக்குது. தவிடும் கோழி தீவனம் ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த மிக்சரை நம்ம வந்து ரெடி பண்ணுறதுக்கு இதுக்கு நமக்கு வந்து தண்ணி தேவை. ஸோ வாங்க போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான தண்ணி வந்து நம்ம கொண்டு வந்துட்டோம். இப்போ இதில் ஊற்றி வந்து மிக்ஸ் பண்ண தான் இருக்குது. சரியா? ஸோ இதில் ஊற்றி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கு முதல்ல நம்ம என்ன செய்யறதுன்னா கோழியை வந்து திறந்து விட்டுறலாம். ஓகே, வெளியே போயிட்டு மேய்ஞ்சிட்டு வரலாம்.
இப்போ நம்ம இந்த தண்ணியை கணக்காக ஊற்றி இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ குச்சை நொடிச்சு எடுத்துக்கிட்டேன். ஏய் போங்கிட்டு, இது உனக்கு திங்கிறதுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கோழி தீவனம் வாசம் இருக்கனால black soldier fly பூச்சி இருக்கு இல்லையா? ஸோ இந்த சைடில் நான் பிக் பண்ண போடுறேன் பாருங்கள். அந்த பூச்சி வந்து இதில் வந்து எக்லே பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த நாற்றத்துக்கு வந்து இது நம்ம ஆனால் ஒரு இருட்டான இடத்துல வைக்கணும். ஸோ இருட்டாக இருந்தால் தான் அது வந்து எக்லே பண்ணும். நம்ம இதை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு இருட்டான இடத்துல வந்து வச்சிடலாம். ஓகே, இது வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் நம்ம வந்து மேக் பண்ணிக்கணும். கொஞ்சம் ஈரப்பதம் இருக்க மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம இதை வந்து மேக் பண்ணி வைக்க போகிறோம். இன்னொரு 3 or 4 டேஸில் வந்து பார்க்கலாம் எவ்வளோ புழுக்கள் வந்து உருவாகி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த புழு வந்து நாளடைவில் வந்து பெருசாகி லாவா ஸ்டேஜுக்கு வந்துடும். அதுக்கு பிறகு ஹெச் ஆகிற ஸ்டேஜுக்கு வந்துடும். ஸோ அது எல்லாமே நான் வந்து தொடர்ந்து வர வீடியோஸ்களில் உங்களுக்கு காட்டிடுவேன். ஸோ இதை எப்படி பண்ணுறது அப்படின்றது ஃபுல்லாக உங்களுக்கு வந்து சிம்பிளாக தெரிஞ்சுக்கலாம். பெருசாக ஒன்றும் செலவு இல்லாமல் சாதாரண இப்படி இருக்கிறத வச்சு எப்படி சமாளிச்சுக்கிறது அப்படின்றது. ஸோ அந்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம கொண்டு போயிட்டு ஒரு இருட்டான இடத்துல வைக்க போகிறோம்.
மக்கள், இது பார்த்தீங்கன்னா நம்மளோட கடைக்கான சேவல். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி, நம்மளோட பியூர் ஒயிட் ஒன்று இருந்துச்சு, அது சேத்துல பிறண்டு போட்டிருக்கு பாருங்கள். பாருங்க, இது வந்து க்ராஸ் பண்ணி எடுத்த சேவல் தான் இது பாருங்க. ஸோ பையன் அப்பன் ரெண்டு பேரும் இருக்காங்க ஒரே இடத்துல பாருங்க. ஓகே, ஸோ நம்ம இப்போ இதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அங்கிட்டு போ, நான் இதை எடுத்துகிட்டு போக போகிறேன். நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு இந்த பட்டியலுக்கு தான் வைக்க போகிறோம். ஓகே ஓகே மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து black soldier fly cage ஒன்று அடிச்சு வச்சுருந்தோம். ஓகே, ஸோ அந்த கேஜுக்கு தான் வந்து நான் இப்போ இந்த பேஸ்ட்டை கொண்டு போய் வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இதான் நம்மளோட கேஜ். ஸோ இதான் நம்மளோட பேஸ்ட். நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஆடு கட்டி இங்கே பாருங்கள், எல்லா இடமும் சகதியாக இருக்குது. மழைனால ஆட்டை கொஞ்சம் பிரித்து கட்டியிருந்தோம். இப்போ நான் இந்த வந்து டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு, ஸோ இந்த ஓப்பனையும் நல்லா கொஞ்சம் செஞ்சு வச்சுட்டு டீப்பாக, அதுக்கு பிறகு இங்கே பாருங்கள், இது ரெண்டு க்ராஸ் பண்ணி எடுக்கிற எக்ஸ் தான். சரி, அது ரெண்டு க்ராஸ் பண்ணி எடுக்கிற எக்ஸ் தான் நம்மக்கிட்ட வந்து அடுத்து ஹெச் பண்ணிருக்கு. இதை நம்ம அப்படியே கொண்டு போயிட்டு உள்ளே வச்சிடலாம். இங்கே பாருங்களேன் எப்படி சகதியாக இருக்குன்னு. சி, இதை நம்ம இப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே உள்ளுக்கு வச்சாச்சு. சரியா, இப்போ இப்படி தான் இருக்குது. இந்த வாசத்துக்கு வந்து அது உள்ளுக்கு வந்து பூச்சி வந்துடும், வந்து முட்டை விடும். இதுக்கு மேலே முட்டை விடுறதுக்கு நம்ம வந்து ஏதாவது வைக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மூடி இருக்கு இல்லையா, ஸோ இதை எடுத்துக்குவோம். இதை நம்ம திறந்து இப்படி வைக்கிறோம். இதிலும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டோம்னா அந்த வாசத்துக்கு வந்து இதுலேயும் வந்து எக்ஸ் வந்து உருவாகிரும். ஸோ அதையும் நம்ம செய்யலாம். எதில் வந்து அதிகமாக எக்ஸ் வைக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஓகே ஓகே மக்கள், இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, நம்ம வந்து தேன் பெட்டி அடிச்சோம் இல்லையா, ஸோ அதுக்கு அடித்த ஃப்ரேம்ஸ் இருக்குது. அதில் 2-3 ஃப்ரேம் எடுத்து அந்த பேஸ்ட்டுக்கு மேலே வந்து வைக்க போகிறேன். ஓகே, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 2 ஃப்ரேம் இருக்குது. இது ரெண்டு எடுத்துக்கலாம் நம்ம.
ஸோ இப்போ மக்களே, அந்த ஃப்ரேமுக்கு மேலே வந்து நான் இதை வந்து லிட்டு வைக்க போகிறேன். இந்த லிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓரங்கள் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து கொஞ்சம் மறைவாக இருக்குது. அதுகளுக்கு வந்து அந்த பூச்சி வந்து முட்டை விட்டு போயிடும். ஸோ அந்த முட்டை விட்டு போன பிறகு ஹெச் பண்ணுறதுக்கு அதை நம்ம வந்து வேறு எடுத்து பண்ணலாம். அதை வந்து அடுத்தடுத்து வர வீடியோஸ்கள் உங்களுக்கு காட்டுறேன். இதை வந்து நம்ம அதுக்கு மேலே வைக்க போகிறோம். ஓகே, ரைட். அடுத்து நம்ம வந்து இதில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஃபுல்லாகவே கோழி தீவனம் தான் இருக்குது. ஸோ இதுகளுக்கு நம்ம வந்து எப்படி அந்த பூச்சை கொண்டு வந்து முட்டோட வைக்கிறது அப்படின்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, முதல்ல தண்ணி எடுத்துகிட்டு வந்து அதுக்கு ஊற்றணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட தண்ணி இருக்குது, இதை கொண்டு போய்ட்டு அதுக்கு ஊற்றிடலாம். ஓகே, நம்ம வந்து கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிட்டோம். இந்த நாற்றத்துக்கு இப்போ கோழி சாப்பாடு இருக்கு இல்லையா, அந்த சாப்பாடுக்கு அந்த தண்ணி ஊற்றுறதுக்கு அந்த ஈரத்துக்கு ஒரு வாஜி வித்தியாசமான நாற்றம் ஒன்று வரும். ஸோ அந்த நாற்றத்துக்கு வந்து அந்த பூச்சி வந்துடும். இப்போ நம்ம இதை அப்படியே இந்த ஓரத்துக்கு போட்டு அதுக்கு பிறகு இதை மூடணும். அதை மூடுறதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த டைலை தான் யூஸ் பண்ண போகிறோம். ஓகே மக்களே, ஸோ இப்போ வந்து இந்த டைலை வச்சு மூடிடலாம். அதுக்கு நம்ம இதை கொஞ்சம் இங்கிட்டு இழுத்துக்கிட்டாச்சு. ஸோ ஃபுல்லாக மூடிட்டோம்னா இப்போ வந்து பூச்சிக்கு போகிறதுக்கு வழியில் நம்ம வந்து பூச்சிக்கு போகக்கூடிய மாதிரி இதை வந்து மூடணும். ஓகே, ஸோ கொஞ்சம் இடம் வச்சு மூட போகிறேன். ஓகே மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூடிட்டோம். இதை வச்சு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சின்னதாக வந்து இடம் கொடுத்துருக்கு. ஸோ இது உள்ளுக்கு போணுச்சுன்னா உள்ளுக்கு வந்து ஃபுல்லாக கருப்பாக இருட்டாக இருக்குது இல்லையா, ஸோ அது உள்ளுக்கு போயிட்டு வந்து அது எக்லே பண்ணும். அந்த பூச்சி வந்து எக்லே பண்ணுறதுக்கு கொஞ்சம் இருட்டான இடத்த தான் வந்து சூஸ் பண்ணும். ஸோ அதனால தான் இப்படி வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ இன்னொரு 2 டேஸில் நான் வந்து உங்களுக்கு எக் லே பண்ணியிருக்கிறத வந்து காட்டுறேன். ஓகே, ஸோ இதோட இந்த வீடியோ நான் வந்து முடிச்சுக்கிறேன். இன்னொரு 2 டேஸில் எக் லே பண்ண பிறகு அதை கலெக்ட் பண்ணும்போது மறுபடியும் ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கோங்க. எக் கலெக்ட் பண்ணுறதுலேருந்து லாவா வந்து எப்படி ஹெச் ஆகி வெளியே வருது அப்படின்றது ஃபுல் வீடியோ உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் அப்படியே ஃபுல்லாக எடுத்து காட்டிடுவேன். ஸோ இந்த சீரீஸை ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக செலவு இல்லாமல் பண்ணுறது எப்படின்னு தான் நம்ம வந்து காட்டுறோம். ஓகே, ஸோ என்னென்ன நம்ம வந்து அந்த லாவாக்கு ஃபீட் பண்ணலாம் அப்படின்றது எல்லாமே ஃப்யூச்சரில் வர வீடியோஸ்கள் காட்டிடுவேன். மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. இன்னொரு 2 டேஸில் மறுபடியும் புதிய வீடியோட சந்திக்கலாம்.